தூய காஷ்மீர் இன்று நாம் நினைவு கூறும் காஷ்மீர் போலாந்து நாட்டு மன்னர் நான்காம் காஷ்மீர் என்பவருக்கு மகனாக ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் மூன்றாம் நாள் பிறந்தார் சிறு பக்தியோடு வளர்ந்து வந்த துளுக்கோஸ் என்பவரிடம் பாடங்களை கற்று வந்தார் இந்த சமயத்தில் துருக்கி நாட்டவரால் கங்கேரி நாட்டு மக்களுக்கு பயங்கர அச்சுறுத்தல் ஏற்பட்டது இதனால் கங்கேரி நாட்டு மக்கள் மன்னர் நான்காம் கசிமீரை அணுகி வந்து அவருடைய மகனான காசுமீரை தங்களுக்கு தலைமை தாங்குமாறு கேட்டுக்கொண்டார்கள் மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்கீரின் அவர்களுக்கு தாங்க சில ஆண்டுகள் ஹங்கேரி நாட்டின் தலைமை பொறுப்பை ஏற்று சீரும் சிறப்புமாக மக்களை வழிநடத்தி வந்தார் அப்போது இவருக்கு வயது தான் அந்த சிறிய வயதிலும் ஒரு நாட்டை தலைமை தாங்கி வழிநடத்தக்கூடிய திறமையில் இறைவன் கசிமிற்கு கொடுத்திருந்தார் ஒரு சில ஆண்டுகள் கங்கேரியில் இருந்து பணியாற்றிவிட்டு கசிமீர் தன்னுடைய சொந்த நாட்டிற்கு திரும்பினார் கங்கேரிக்கு வந்த சமயத்தில் இவருடைய தந்தை லித்துவேனியாவில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அரச பதவி கசிமீரிடம் கொடுத்துவிட்டு அங்கு சென்றார் அவர் திரும்பி வரும் வரை கஷ்மீர் மக்களை நல்ல முறையில் சென்றார் தன் மகனுக்கு இருக்கின்ற இந்த மன்னர் ஜெர்மன் மன்னரின் மகளுக்கு மணமுடித்துக் கொடுக்க திட்டமிட்டார் ஆனால் இவரும் அதற்கு இசையாது ஆண்டவருக்கு தன்னை முழுமையாய் அர்ப்பணித்து வாழ தொடங்கினார் கஷ்மீர் ஜப வாழ்க்கையிலும் மேலோங்கி விளங்கினார் குறிப்பாக மரியனிடம் மிகுந்த பக்தி கொண்டு விளங்கினார் தினமும் வாழ்த்துவோம் ஓ அன்னையே என்ற பாடலை இவர் எப்போதும் பாடி ஜெபித்துக் கொண்டே இருந்தார் சில நேரங்களில் இவர் இரவில் தூங்காமல் ஜெபித்து வந்தார் இப்படி இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து வந்த கசிமீர் மிக குறைந்த வயதிலேயும் அதாவது இவருக்கு இருபத்தி நான்கு வயதும் நடந்து கொண்டிருக்கும் போதே இறைவனடி சேர்ந்தார் கஷ்மீர் ஆண்டுகளுக்கு பிறகு இவருடைய கல்லறையை தோண்டி இவருடைய உடல் அழியாது இருப்பது கண்டு மக்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு நின்றார்கள் இவர் தன்னோடு வைத்திருந்த ஜெப புத்தகம் கூட அழியாமல் இருந்தது இவரது நினைவு நாள் மார்ச் நான்காகும் ജപം ജ കറ്റ് തന്ന ഇവ ഇടവിട ജവീൽക്കിളത്തിൻ്റെ മഹിമയുണർന്ന് കൊണ്ട് നക്കർണന തുണയോട് അനുദിനമും ജപിത്ത് തൂാവ കൊടൈകളെ പെട്ടവാള ഉമത് വല്ലമയെ എങ്ങനെ അളി തരളും ആമീൻ തൂയ കാശ്മീർ എങ്ങനെ വേണ്ടിക്കൊള്ളും